கதை நேரம்.
ஓசூர் தாத்தா கதைகள்.
ஓசூர் தாத்தா பிரசன்ஸ். சென்னைக்கு மிக அருகாமையில் மலைப்பட்டுன்னு ஒரு கிராமம், சின்ன அழகான கிராமம். அந்த கிராமத்தில் மொத்தத்துக்கு ஒரு பதினஞ்சு வீடு இருக்குன்னு வச்சுக்கோ. அது இல்லாத நிறைய குடிசை வீடுங்க நிறைய இருக்கும். அந்த கிராமத்தில் நிலத்தில் வேலை செய்கிறவங்க விவசாயிங்கள்லாம் அவங்க வீடு கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே இருக்கும். அது சென்னைக்கு அருகாமையில் ரொம்ப கிட்டக்க இருக்குது. கிட்டக்கன்னா ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் பக்கம் இருக்குது. அந்த பதினஞ்சு வீட்டில் கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னெண்டு வீட்டுக்காரங்கெல்லாம் அந்த சென்னையில் இருக்கிறவங்க தான். அவங்களுக்கு அந்த ஊரில் வந்து நிலங்கள்லாம் நிறைய இருக்குது. பயிரெலாம் வச்சு அப்பப்போ வீட்டுக்கு வேண்டியதெல்லாம் நெல், ராகி இந்த மாதிரி சில பயிரெல்லாம் வச்சு அங்கே வருஷத்துக்கு ஒரு வாட்டி எடுத்துப்பாங்க. அதுக்கோசம் அந்த சென்னையிலேருந்து பக்கத்தில் அப்பப்போ மாதம் மாதம் அந்த வில்லேஜுக்கு அவங்கெல்லாம் வந்து வந்து போவாங்க. அது நம்ம வச்சுக்கிற பயிரெலாம் எப்படி இருக்கு, நல்லா விளைஞ்சிருக்கா விளையலையா, அதுக்கு என்ன உரம் போடணும், தண்ணி விடணும், இதெல்லாம் அவங்களுக்கு ஒரு ஆள்காரர் இருப்பாங்க. அவங்க பார்த்துப்பாங்க. அவங்க பார்த்துருந்தாலும் இவங்களும் வந்து மாதம் மாதம் ஒரு வாட்டி விசிட் பண்ணுவாங்க அந்த ஊரை. இப்படி அந்த ஊரில் கொஞ்சம் ஜாலியாக பொழுதுபோக்காக இருக்கும். அந்த ஊரில் இருக்கிற எல்லா வீட்லேயும் பசங்களாம் இருக்காங்க. அந்த பசங்களாம் சென்னையில் படிக்கிறாங்க. சில ஒரு பசங்க அந்த ஊர்லேயே இருக்காங்க, அந்த ஊர்லேயே படிச்சுருக்காங்க. இந்த குவார்டர்லி ஆஃப் இயர்லி லீவெலாம் விடும்போது இந்த சென்னையில் இருக்கிற பசங்களாம் அந்த வில்லேஜுக்கு வருவாங்க. அப்படி வரும்போது எல்லா அக்கத்து வீடு பக்கத்து வீடு அந்த வீடு இந்த வீடுன்னு எல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் நண்பராக பேசிட்டு ஜாலியாக பொழுத போக்குவாங்க. குவார்டர்லி லீவு ஒரு பதினஞ்சு நாள் வரும், ஆஃப் இயர்லி லீவு ஒரு ஒரு மாதம் கிடைக்கும், ஆனுவல் லீவு ஒரு ரெண்டு மாதம் கிடைக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு லீவுக்கும் வந்து அந்த பசங்கள்லாம் ஒவ்வொருத்தரையும் நண்பராக ஆக்கிட்டு பழகிட்டு ஜாலியாக அந்த வில்லேஜில் வந்து பொழுதை கழிச்சிட்டு போவாங்க. அந்த வில்லேஜ் பக்கத்தில் ஒரு சின்ன குட்டி மலை வேறு இருக்கும், பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். ஒரு ஒத்தையடி பாதை வழியாக போய் அந்த மலை மேலே ஏறிட்டு சாயந்தர டயத்தில் காற்று வாங்கிட்டு விளையாடிட்டு ஜாலியாக வரும். ஒரு குன்று வச்சுக்க, மலைன்னு சொல்ல முடியாது, ஒரு குன்று. அந்த குன்றில் ஏறி உக்காந்து கதையெல்லாம் பேசிட்டு ஒரு சாயந்தரம் இருட்டுற டைமில் கீழே இறங்கி வந்துடுவாங்க. இப்படி தான் அந்த பசங்களுக்கு அந்த ஊரோட பொழுதுபோக்கு அப்பப்போ. அதே மாதிரி பகல் பொழுது வரும்போது அந்த ஊரில் ஒரு ரெண்டு மூணு நிலத்தில் கிணறு இருக்குது. அந்த கிணறு நல்லா ஆழமாக இருக்கும், தண்ணி தெளிவாக இருக்கும். மேலேருந்து பார்த்தாலே தண்ணி அந்த மண்ணுங்கெல்லாம் க்ளீனாக தெரியும். ஒரு ரெண்டு ஆள் முழுகக்கூடிய அளவுக்கு ஆழம் இருக்கும். அப்போ அந்த காலை டயத்துலாம் பசங்களெல்லாம் அவங்க அப்பா அம்மா எல்லாம் அவங்க அப்பாலாம் வந்து கூட்டிகிட்டு வந்து குளத்துல கிணத்துல குளிப்பாங்க. குளிக்கும்போது பசங்களுக்கும் அப்படியே மெதுவாக நீச்சல் கற்றுக் கொடுப்பாங்க. அப்படியே அந்த பசங்களும் அப்படியே மெதுவாக அந்த குளத்துல குதித்து நீச்சலாம் கற்றுட்டு ஜாலியாக இருப்பாங்க. அவங்க அப்பா எல்லா வீட்டு அப்பாங்களும் வருவாங்க, அவங்களும் நல்லா குளிப்பாங்க. குழந்தைங்களும் நல்லா குளிக்கிச்சு விட்டுட்டு நல்லா நீச்சல்லாம் கற்றுக் கொடுத்துவாங்க. அப்புறம் அந்த பசங்களே தன்னால் குதித்து நீச்சல் பழகி ஜம்முன்னு நீந்திட்டு இருப்பாங்க. இது டெய்லி அந்த ஊரில் நடக்கிற விஷயம்.
இது எப்போ பார்த்தாலும் நடக்கும். எல்லா பசங்களும் ஒரு ஒருத்தன் பேர் ராமு, ஒருத்தன் பேர் சோமு, ராஜேஷ்னு ஒருத்தன், மோகன்னு ஒருத்தன், சங்கர்னு ஒருத்தன், கணேஷ்னு ஒருத்தன், இப்படி எல்லா வீட்லேயும் இருக்கிற பசங்கள்லாம் ஒன்று சேர்ந்து சாயந்தர வேலையில் இருட்டுற டைமுக்கு முன்னாடி வீட்டுக்கு போய் கை காலெல்லாம் கழுவிட்டு ஒரு ஒரு மணி நேரம் பாடத்தை படிச்சுட்டு திருப்பி வெளியில் வந்துடுவாங்க. வெளியே வந்து இந்த தெரு லைட்டு வெளிச்சத்தில் ஜம்முன்னு அங்கேயே ஜாலியாக கபடி இந்த மாதிரிலாம் அந்த மண்ணில் விளையாடிட்டு இருப்பாங்க ஜாலியாக. இப்படி கபடிலாம் வந்து ஆடிட்டு இருப்பாங்க. இப்படி டெய்லி அந்த போதெல்லாம் அவங்களுக்கு போகும், ஜாலியாக இருக்கும், நல்லா விளையாடுவாங்க. இந்த பசங்கள்லாம் அந்த ஊருக்கு வந்ததுனாலே அந்த ஊரே ஒரு கலகலப்பாக இருக்கும். இந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கிற வில்லேஜ் பசங்களும் அந்த தொ நிலத்துலலாம் வேலை செய்கிற பசங்களும் இங்கே வந்து வேடிக்கை பார்த்துட்டு அப்படியே அவங்களும் அவங்க கூட சேர்ந்துட்டு ஜாலியாக விளையாடிப்பாங்க. அந்த பசங்களுக்கும் இந்த லீவ் விட்டாலே ரொம்ப சந்தோஷம். இந்த பட்டணத்து பசங்கள்லாம் ஜம்முன்னு இங்கே வருவாங்க, வந்தாலும் நம்ம விதவிதமாக விளையாடலாம் அப்படின்னு சொல்லி அந்த பசங்களுக்கும் உள்ளுக்குள்ளே ஒரு ஆசை. அவங்களும் இவங்களும் கூட சேர்ந்துட்டு ஜம்முன்னு விளையாடுவாங்க. இப்படி டெய்லி அவங்க அன்றாட பொழுது போயிட்டே இருக்கும். தினமும் வருவாங்க, சாப்பிடுவாங்க, தூங்குவாங்க, படிப்பாங்க, இப்படியே இருக்கும். அது பகல் போது அந்த ஊரையே சுற்றி சுற்றி வருவாங்க. அந்த ஊரில் வந்து ஒரு கொட்டாய் தேட்டர் உண்டு. கொட்டானாக்கா நம்ம ஊர் மாதிரி தேட்டர்லாம் பெரிய பில்டிங் கிடையாது, கொட்டாய் தேட்டர். வாரத்தில் ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை ஆச்சுன்னு வச்சுக்க, எல்லா பசங்களும் அப்படியே நடந்தே போயிட்டு அந்த கொட்டாயில் என்ன படம் ஓடுதோ அந்த படத்தை போய் பார்த்துட்டு ரசிச்சுட்டு ஜாலியாக பேசினே வருவாங்க வில்லேஜுக்கு. அவங்களோட வில்லேஜ் லைஃபே ரொம்ப ரொம்ப ஜாலியாக ஹாப்பியாக இருந்தது. பசங்களுக்கு திடீர்னு லீவு முடிகிற டைம் ஆயிடுச்சு. ஆப்பேலி லீவுக்கு வந்திருப்பாங்க, ஒரு மாதம் லீவு முடிய போகுது. இன்னும் ரெண்டு நாள் ஆச்சுன்னா திருப்பி எல்லாம் ஸ்கூலுக்கெல்லாம் போகணும், சென்னைக்கு போகணும். பசங்களுக்கு ஒரே சோர்வாயிடும். ஐயோ, இத்தனை நாள் ரொம்ப ஜாலியாக இந்த வில்லேஜில் நம்ம போதை போக்கி நல்லா விளையாடி இருந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தோம், நாளைலேருந்து ஊருக்கு போகணுமே அப்படின்னு எல்லா பசங்களுக்கும் ஒரு கஷ்டமாக போயிடும். அப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்து பேசுவாங்க, டே என்னடா இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்குது, திருப்பி நம்மளாம் சென்னைக்கே போனோம்டா, இப்போ ஜாலியாக இருந்துட்டு ஒரு நாள் விளையாடிட்டு சந்தோஷமாக பேசின்னு ஆடி நின்றுட்டோம், திருப்பி இதோட அடுத்த லீவுக்கு தான் நம்ம எல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லா ஜாலியாக ஃப்ரெண்ட்ஸாக பேசிட்டு, சரிடா பாய்டா, அடுத்த லீவில் நம்ம சந்திப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்றைக்கி நைட்டு அவங்கவுங்க இப்போ விளையாடிட்டு முடியும் போது இந்த மாதிரி எல்லாம் ஹாய் பாய்ன்னு சொல்லிட்டு அவங்கவுங்க வீட்டுக்கு போயிடுவாங்க. அப்புறம் போய் கொஞ்சம் நேரம் அடுத்த நாள் அவங்கவுங்க வீட்டில் இந்த மாதிரி ஊருக்கு கிளம்புற டைம் ஆயிடுச்சு. ஊருக்கு கிளம்புற டைம் ஆச்ச உடனே எல்லோரும் ஊருக்கு கிளம்புற வேறு கஷ்டம். அந்த வீட்டில் இருக்கிற பாட்டி கீட்டிக்கெல்லாம் ஒரே கஷ்டம். பேரங்கள்லாம் ஜாலியாக ஊர்லேருந்து வந்தாங்க, நல்லா ஜம்முன்னு விளையாடினாங்க, நல்லா சாப்பிட்டாங்க, தூங்கினாங்க, ஜாலியாக இருந்தாங்க. இவங்கெல்லாம் திருப்பி ஊருக்கு போகிறோன்ன பாட்டிங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக போச்சு. பேரனுங்கெல்லாம் ஜம்முன்னு நமக்கு வந்தோம் போய் ஒரு மாதம் எப்படி போகுது போச்சுன்னே தெரில, அவங்களோட சண்டை போட்டு கத்திட்டு இப்படியே ஓடி போச்சேன்னு சொல்லிட்டு பாட்டிங்க ஒரு பக்கம் வருத்தப்படுவாங்க.
இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் எல்லாம் வருத்தப்படுவாங்க. வருத்தப்பட்டாலும் அடுத்த நாள் எல்லாம் ஊருக்கு கிளம்பி போயாகணும். சரி, எல்லாம் ஹாய் பாய்ன்னு சொல்லிக்கிட்டு அவங்கவுங்க ஊரை பார்த்துன்னு அவங்க சென்னைக்கு ஆட்டோமேட்டிக்காக அவங்களுடைய படிக்கணும் இல்லையா, அதில் படிப்புக்கு ஏற்ற மாதிரி அவங்கவுங்க ஊருக்கு கிளம்பிடுவாங்க. அந்த வில்லேஜ் பசங்கள்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏ பட்டணத்து பசங்களாம் வந்தாங்க, ஜாலியாக விளையாடணும், போது போச்சு, ரொம்ப சூப்பராக இருந்தது அப்படின்னு அந்த பசங்க ஒரு பக்கம் ஃபீல் பண்ணி ரொம்ப இதுவாக சோகமாக இருப்பாங்க.
ஆனால் என்ன பண்ணுறது, ஸ்கூல் திறக்கும்போது எல்லாரும் அவங்க அவங்க ஊருக்கு போய் தானே ஆகணும். அதனால் அவங்க சந்தோஷமாக லீவு நாளில் விளையாடினதை நினச்சி இன்னும் சந்தோஷப்படுவாங்க. அவ்வளோதான்.